அக்கா.
யாருப்பா நீ, என்ன வேணும்?
அக்கா, அது வந்து
அப்படியா போ?
ஆமாக்கா, இந்த போட்டோவை வேணா பாருங்க.
அட ஆமா, சரி தம்பி, நான் பாத்துக்கிடுதேன்.
ச்சே, பணத்தை எப்படியாவது வாங்காம விடக்கூடாது.
எவ்வளவு திமிரு
விஜயா, என்னாச்சு?
இந்த மனுஷங்கிட்ட சொல்லதை விட சொல்லாம இருக்கிறது நல்லது. அது அட்ரஸ் கேட்க வந்தாங்கங்க, வேற ஒண்ணும் இல்ல.
அப்படியா, சரி சரி.
ஏங்க ஆபீஸ்க்கு கிளம்பிட்டீங்கல்ல?
ஆமா விஜயா, போயிட்டு வரேன் என்ன?
ஆ சரிங்க, போயிட்டு வாங்க. என்கிட்ட உன் வேலையை காட்டுத, இரு வாரேன்.
பொண்ணு தாயி, உன் மருமக ரேஷன் கடைக்கு போயிருக்காளோ? ஆமா பரிமளா, சீனி கொடுக்கான்ல, அதான் போய் வாங்கிட்டு வரலாம்னு போயிருக்கா. ஆமா, நீ வாங்க போலியா? மத்தியானத்துக்கு மேல போகணும் பொண்ணு தாயி. ஆமா, உன் மவளுக்கு சம்மந்தி இருக்கால அந்த ரேவதி பிள்ளை, அவ ஏதோ வீடு வாங்க போறான்னு சொன்னால, வீடு வாங்கிட்டாளா? ஆமா பொண்ணு தாயி, அந்த ரேவதி பிள்ளை நல்ல பிள்ளை பத்துக்க, நல்ல மனசு. அவ மனசுக்கு ஏத்த மாதிரி ஒரு நல்ல வீடு கிடைச்சிருக்கான். அப்படியா, பரவாயில்லையே. அடுத்த வாரம் என்னமோ பால் காய்ச்சின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா, இனி நேர்ல வந்து கூப்பிடுவாள்ல, அப்பதான் என்னைக்குன்னு தெரியும். என் மவளும் வீடு கட்டணும் கட்டணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, என்னதான் பண்ண போறாளோ. அவ சம்மந்தியாரிய பத்தியா நல்ல பொறுப்பான பிள்ளை. 2 வாரத்துக்கு முன்னாடி வெளிநாட்டுல இருந்து வந்தா, அளவோல வீடெல்லாம் தேடி கண்டுபிடிச்சு ஒரு நல்ல வீட்டை பார்த்து விலைக்கு வாங்கிட்டா. என் மவளும் தான் இருக்காளா, வீடு கட்டணும்னு கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல இருக்கா. அதெல்லாம் நல்ல நேரம் உண்டுனா எல்லாம் தன்னால அமையும் பரிமளம். நீ சும்மா உன் மவளை நினைச்சு புலம்பிக்கிட்டே இருக்காத, அவளுக்கு இனி பொறுப்பெல்லாம் தன்னால வரும். அதான் நேத்துக்கே உன்கிட்ட சொன்னோம்ல, சும்மா அந்த பிள்ளைய பத்தி ஏசிக்கிட்டே இருக்காத. என்ன செய்ய பொண்ணு தாயி, நம்ம பிள்ளைய பத்தி நாம தானே கவலைப்பட்டாகணும். நீ கவலைப்படுற அளவுக்கெல்லாம் உன் மவ ஒண்ணு அந்த அளவுக்கு முட்டாள் இல்ல, நல்ல புத்திசாலி பிள்ளைதான். வேணும்னா பாரு. ஏ பொண்ணு தாயி, கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாரு, யார் வந்திருக்கான்னு. யாரு? அதான் திரும்பி பாருன்னு சொல்லுதம்ல. அட, யாத்தாடி விஜயா இல்ல? எம்மாடி விஜயா, நல்லா இருக்கியாமா? என்ன பாத்துக்கிட்டு இருக்க பரிமளா? இது யாரு தெரியுமா? என் மருமவ மரகதம் இருக்கால்ல, அவளோட மைனி விஜயா. ஓஹோ, நம்ம மரகதத்தோட மைனியா? ஆமா பரிமளா, வராதவ வீட்டுக்கு வந்திருக்கா. எனக்கு என்ன மனசுக்கு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நீ என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காத, அந்த பிள்ளைகிட்ட பேசு. எங்க அம்மா இங்கதான் இருக்காளா? எம்மா, ஆஹா, இவங்க அவங்கல்ல. ஐயோ, இந்த நல்ல செய்தி இவ்வளவு கூடிய சீக்கிரம் வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே. இதுக்கு காரணமே நாங்க தான். ஸ்வீட் எடு, கொண்டாடு. கீதாக்கோ, என்ன செய்வே, யார்கிட்ட சொல்லுவே, என் சோக கதைய யாருக்கிட்ட சொல்லுவே? அறுசுவை விருந்து சாப்பாடு இருந்தும் என்னால ஒரு வாய் சோறு கூட திங்க முடியாம ஆயிட்டே. இந்த மனுஷன் வேற தீபாவளி போனஸ் தீபாவளி சீட்டு பணம்னு சொல்லி கடைசியில என்ன ஏமாத்தி போட்டாரே. ஏமாந்ததுதான் ஏமாந்த, பணம் கிடைக்கல. சரி, ஒரு வாய் சோத்தையாவது திருட்டு வரலாம்னு என் புருஷங்கார என்ன துரத்தி அனுப்பி விட்டுட்டானே. என் புருஷனுக்கு வயித்தால போக. நினைச்சபடி நினைச்சபடி நல்ல காரியம் நடந்ததடி. இங்க பாரு மேனகா, நானே செம டென்ஷன்ல இருக்கேன். நீ பாட்டுக்கு இப்படி பாட்டு பாடி என்ன வெறுப்பேத்திக்கிட்டு இருக்காத. இது என்னக்கா உங்களுக்கு அப்படி ஒரு டென்ஷன்? உங்களுக்காக நான் ஒரு இனிப்பான செய்தியை கொண்டு வந்திருக்கேன் தெரியுமா? ஆமா, அந்த இனிப்புல ஈ மொக்க. எக்கா, ஏன்க்கா இப்படி எல்லாம் பேசுதிய? நாம திட்டம் போட்டு ஒரு காரியத்தை பண்ணணுமே, அது தோல்வியில முடிஞ்சிட்டுன்னு எவ்வளவு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தோம். ஆமா, நானும் எங்க வீட்டுல போட்ட திட்டத்துல தோல்வி இட்டுதான் இப்படி மரத்தடியில வந்து சோகமா உட்கார்ந்திருக்கேன். ஏக்கா, நீங்க உங்க விஷயத்தை பத்தி சொல்லாதீங்க, நான் நம்ம விஷயத்தை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏக்கா, நாம போட்ட திட்டம் வெற்றி வெற்றி வெற்றி. என்ன சொல்லுத மேனிச்செல்லாம், ரொம்ப சந்தோஷமா இருக்க போல. ஆமாக்கா, இப்ப நான் சொல்ல போறக்கூடிய விஷயத்தை கேட்டு நீங்களும் டான்ஸ் ஆட போறீங்க. என்னது, நீ சொல்ல போற விஷயத்தை கேட்டு நான் டான்ஸ் ஆட போறேனா? ஆமாக்கா. சரி, நான் இப்ப எங்க இருந்து வாரேன் தெரியுமா? எங்க இருந்து? உங்க வீட்ல இருந்து வந்திருப்ப. அதான் இல்ல, மரகதக்கா வீட்டு வாசல்ல இருந்து வாரேன். மரகதக்கா வீட்ல போய் வாசல்ல நின்னு குழம்பு கூட்டலாம கேட்டேன். எக்கா, நீங்க பண்ற விஷயத்தை எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காதீக்கா. ஆமா, நான் ஒவ்வொரு வீட்லயும் குழம்பு கூட்டு தான் கேட்பேன். இவ அந்த வீட்ல எல்லாம் போய் சோறை தின்னுட்டு வந்துருவாளே. அக்கா, சும்மா தொண தொணன்னு எதையாவது சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. நான் சொல்ல வந்த நல்ல விஷயத்தை முதல்ல கேளுங்க. சரிம்மா சொல்லு, அதையும் என்னன்னு தான் கேப்போம். <laughs> ஏக்கா, மரகதக்கா வீட்டுக்கு யார் வந்திருக்காவோ தெரியுமா? யாரு? மரகதக்காவோட மைனி. என்னது, மரகதக்காவோட மைனியா? ஆமாக்கா, நாம தான் 2 நாளைக்கு முன்னாடி அவங்க வீட்டுக்கு போனோமே, அந்த விஜயாக்கா. என்ன சொல்லுத மீனுக்கெல்லாம், விஜயாக்காவா? ஆமாக்கா, விஜயாக்கா தான் வந்திருக்காவோ. வாசல்ல நின்னு பொண்ணு தாய் பாட்டிக்கிட்டையும் எங்க அம்மா கிட்டயும் பேசிக்கிட்டு நின்னாவோ. அத பாத்துக்கிட்டு தானே ஓடியே வாரேன். அப்படின்னா நீ சொன்ன மாதிரி நம்ம திட்டம் சக்சஸ். ஆமாக்கா, எனக்கு அந்த அக்காவை வீட்டு வாசல்ல பார்த்த உடனே என்ன சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா? அப்பாடா, எனக்கு இப்பதான் மனசுக்குள்ள குளுகுளுன்னு இருக்கு. இனி மரகதக்கா நமக்கு நன்றி சொல்ல வருவாங்க, நம்மள வீட்டுக்கு கூப்பிட்டு விருந்து வைப்பாங்க. ஆமாக்கா, நான் இன்னைக்கு எப்படி மத்தியானம் சாப்பிடவே மாட்டேன் எங்க வீட்டுல. மரகதக்கா வீட்டுலதான் நமக்கு இன்னைக்கு விருந்து. ஆமா, மரகதக்காவுக்கும் அவங்க மைனிக்கு உள்ள பிரச்சனையை தீர்த்து வச்சதே நாம தானே. அதுக்கு திட்டம் போட்டது நான், செயல்படுத்துனது நான். வெற்றி நமதே. ஆமா மேனிச்செல்லாம், வெற்றி நமதே. இதே சந்தோஷத்தோட மரகதக்கா வீட்டுக்கு போவோம் வாங்க. வாங்க நண்பர்களே, வெற்றியை கொண்டாடலாம். எங்க நாம போறோம்? மரகதக்கா வீட்டுக்கு. எங்க நாம போறோம்? மரகதக்கா வீட்டுக்கு. எம்மாடி விஜயா, நல்லா இருக்கியாமா?
இவ்வளவு நாளும் நாங்க நல்லா தான் இருந்தோம்.
ஏம்மா இப்படி பேசுற? முதல்ல வீட்டுக்குள்ள வா.
இங்க பாருங்க, நான் ஒன்னும் தலவாழை இலை போட்டு விருந்து சாப்பிடுறதுக்காக உங்க வீட்டுக்கு நான் வரல.
எம்மாடி இப்படி வீட்டு வாசல்ல வச்சு சத்தம் போடாதம்மா. முதல்ல வீட்டுக்குள்ள வா, என்னனாலும் நம்ம பேசிக்கிடலாம்.
ஆமா, உங்க வீட்டுக்குள்ள வேற நான் வரணுமாக்கும். எங்க அவ?
யாரம்மா கேக்க?
அதான் உங்க மருமவ, அவளை எங்க?
எம்மாடி, என் மருமவ ரேஷன் கடை வரைக்கும் போயிருக்காமா, இப்ப வந்துருவா. நீ முதல்ல வீட்டுக்குள்ள வாமா.
இங்க பாருங்க, உங்க மருமக கிட்ட சொல்லி வைங்க. அன்னைக்கு பிரச்சனை வரும்போது என்னெல்லாம் பேசினா, என்னையும் எங்க அண்ணனையும் என் மைனிகாரி பிரிச்சு வைக்க, என் மைனிகாரி கொடுமைக்காரி அப்படி இப்படின்னு சொன்னால, என்னைக்கா இருந்தாலும் என்கிட்ட தான் வருவான்னு சொன்னேன். அதை கேட்டுட்டு உங்க மருமவ என்ன பிரச்சனை பண்ணுனா, இப்ப அவ மூஞ்ச கொண்டு எங்க வைப்பா?
ஏம்மா என்னம்மா ஆச்சு?
என்ன ஆச்சாவா? நல்ல திட்டம் போட்டு என் வீட்டுக்குள்ள ரெண்டு பேரும் அனுப்பி வச்சிருக்கா.
என்னம்மா சொல்லுத? என் மருமவ திட்டம் போட்டாளா?
ஆமா, அவ திட்டம் போட்டு காய நவுத்தலான்னு பாத்துட்டு இருக்கா. அது ஒரு நாள் நடக்காது. நான் சொன்னதுக்கு அப்படியே குதிச்சுக்கிட்டு இருந்தா இப்ப எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு இந்த பிளான போட்டா?
எம்மாடி நீ சொல்லுறது எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்க. என் மருமவ வீட்டை விட்டு எங்கேயுமே போகலையே, எந்த ஊருக்கும் போகலையே.
ஆமா, ஊரு ஊரா போய் தான் உன் மருமவ திட்டம் போடுதா. உங்களுக்கு என்ன சோத்த தின்னுக்கிட்டு இப்படி வாசல்ல உட்காந்துக்கிட்டு பாடு பேசிக்கிட்டு இருப்பிய? உங்க மருமவ என்ன திட்டம் போடுதா யாது திட்டம் போடுதான்னு உங்ககிட்ட சொல்லிட்டா செய்வா?
இங்க பாருமா, உங்களுக்குள்ள 1008 பிரச்சனை இருக்கலாம். உங்களை சேர்த்து வைக்கணும்னு நான் நினைச்சது என்னவோ உண்மைதான். ஆனா அதுக்குன்னு இப்படி எல்லாம் வாய்க்கு வந்தபடி வாசல்ல நின்னு பேசிக்கிட்டு இருக்காதம்மா. ஆமா அதானே, யார் வீட்டுலதான் பிரச்சனை இல்லாம இருக்கு, அதுக்குன்னு இப்படி வாசல்ல நின்னு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கணுமா? மருமக தான் வருவான்னு சொல்லிக்கிட்டு இருக்கல்ல, வந்த உடனே உட்கார்ந்து பேச வேண்டியதானே. என்னமா ரெண்டு பேரு ரெண்டு பேருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே, யார் அந்த ரெண்டு பேரு?
பாருங்க, இந்த ரெண்டு பேர் தான்.
இந்த போட்டோல இருக்கிறது என் மவ மேனகால்ல.
இவ்வளவு ரெண்டு பேர்கிட்ட தான் உன் மருமவ திட்டம் போட்டு அனுப்பியிருக்கா.
எமாடி இந்த போட்டோல இருக்கிறது என் மவ.
ஓஹோ, உங்க மவளா?
ஆமா என் மவ தான், அவ பாட்டுக்கு வீட்ல இருக்கா.
இங்க பாருங்க, இவ ரெண்டு பேரும் என் கையில கிடைச்சாவோன்னு வச்சுக்கிடுங்க.
என்னமா என்ன பேசிக்கிட்டு இருக்க? உனக்கும் உன் சம்மந்திகாரிக்கும் பிரச்சனைனா அதுல என் மவளை எதுக்கு நீ இழுக்க?
இங்க பாருங்கம்மா, என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு தெரியாம உங்க வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. ஊர்ல இருக்கப்பட்டவங்க மேலாம் பழிய போடணும்னு எனக்கு ஒண்ணும் அவசியம் இல்ல.
ஆமா அப்படி என்ன நடந்துச்சு?
இதுதான் நடந்துச்சு. இப்ப வாயை திறந்து பேசுங்க. இதுக்கு ப்ரூஃப் எல்லாம் எங்க வீட்டு கேமரால ரெக்கார்ட் ஆயிருக்கு. எல்லா ரெக்கார்டும் நான் வச்சிருக்கேன். போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னு வச்சுக்கிடுங்க, முட்டிக்கு முட்டி தட்டி ரெண்டு பேரையும் ஜெயிலுக்குள்ள அனுப்பிடுவாவோ.
மைனி
வாடியம்மா ராசாத்தி, உனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
வாங்க மைனி, எப்படி இருக்கீங்க? வீட்டுக்குள்ள வாங்க.
நாங்க நல்லா இருந்தாதான் உனக்கு பிடிக்காத.
மைனி
இங்க பாருடி, மைனி பைனின்னு என்ன கூப்பிட்ட அப்புறம் இருக்கு உனக்கு. திமிரு பிடிச்சவள, எந்த நினைப்புல நீ என் வீட்டுக்கு ரெண்டு பேரை அனுப்புன நடிக்கிறதுக்கு?
என்ன மைனி சொல்லுதியா? மருமோள என்னது என்னாச்சு? பாத்தீங்களக்கா விஜயக்கா அங்க நிக்காவோ? ஆமா மைனி செல்லம், ஆனா விஜயக்கா கோவமா இருக்க மாதிரி இருக்கு. ஆமா, அவங்க குடும்பத்தை ஒண்ணு சேர்த்த நம்மளதான் தேடிக்கிட்டு இருந்திருப்பாங்க. நாம வரல இல்ல, அந்த கோவத்துல இருப்பாங்களா இருக்கும். வேணும்னா பாருங்க, நம்ம ரெண்டு பேருக்கும் மாலை போட்டு வாழ்த்து சொல்ல போறாங்க. எப்படியோ மரகதக்கா நம்மள புகழ்ந்தாலே போதும். நாளையில இருந்து இல்ல இல்ல இன்னைக்கு மத்தியானத்துல இருந்து நமக்கு மரகதக்கா வீட்டுல விருந்துதான். நாளைக்கு இல்லாட்டி உனக்கு இந்த நிமிஷத்துல இருந்தே விருந்துதான்.
ஏம்மா ரொம்ப புகழாதம்மா, எனக்கு புகழ்ச்சி எல்லாம் பிடிக்காது. என்னம்மா இது, பாராட்டுவேன்னு பார்த்தா கண்ணத்துல பலார்னு அரைஞ்சிட்ட. ஏம்மா என்ன பண்ணி இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்க? அடிக்காம என்னடி செய்ய, திமிரு பிடிச்சவள. வீட்ல தான் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு பார்த்தா இப்ப தெருவுல உள்ள எல்லார் வீட்லயும் பிரச்சனை பண்ணிட்டுல இருக்க நீ. ஏம்மா அப்படி எல்லாம் சொல்லாதம்மா, நான் ரெண்டு குடும்பத்தை சேர்த்து வச்சிருக்கேன். நீ என்ன பெருமையா தான் நினைக்கணும். வாரியலு பெருமையா நினைக்கணும்ல, பெருமையா? என் நாலு முடி, நீ என்ன கண்ண கண்ண உருட்டி உருட்டி முழிச்சுக்கிட்டு நிக்க. இங்க நடக்கப்பட்ட பிரச்சனை எல்லாத்துக்கும் காரணம் நீங்க ரெண்டு பேரும் தானே. பரிமளா பாட்டி, அது வந்து என்னடி வந்து போயிட்டு கிடக்க, செவுட்ட பேத்துறோமத்துக்க. ஏ பரிமளா பாட்டி, எதுக்கு இப்படி மேனகாவை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கியா? என்னன்னு சொல்லுங்க. இங்க பாரு மரகதம், நான் ஒண்ணு உன்கிட்ட சொல்லுவேன், இந்த ரெண்டு பேரையும் உங்க வீட்டு நடையில ஏத்திராத.
ஆமா, அப்படியே ஒண்ணும் தெரியாத மாதிரி நடிக்காத. என்ன எல்லா திட்டத்தையும் இவ ரெண்டு பேர்ட்டையும் போட்டு கொடுத்துக்கிட்டு அப்படியே ஒண்ணும் தெரியாத மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்க.
மைனி, என்ன சொல்லுவீங்க நீங்க?
அன்னைக்கே உன்கிட்ட சொன்னோம்லாட்டி, பொம்பளை பிள்ளைய வச்சிருக்க, என்னைக்கா இருந்தாலும் நீ என்கிட்ட தான் வருவேன்னு. அன்னைக்கு மட்டும் ரொம்ப ஓவரா சீனை போட்டுக்கிட்டு இருந்த, இன்னைக்கு யார் நினைப்பிலாட்டி இவ ரெண்டு பேரும் எங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்க?
என்ன மைனி சொல்லுவீங்க? ஆஹா, என்ன நடக்குதுங்க? திமிரு பிடிச்சவள, உன்னை வீட்டோட சோத்த தின்னுகிட்டு இருன்னு சொன்னா நீ தெரு தெருவா போய் கடைசியில பக்கத்து ஊர்ல உள்ள இவ வீட்டுக்கும் போய் நீ பிரச்சனையை இழுத்து விட்டுட்டு வந்திருக்க.
என்னடி கண்ணை போட்டு முழிச்சுக்கிட்டு நிக்க? என்ன நடிப்பு நடிச்ச ரெண்டு பேரும். அதுல இந்த நீல கலர் சுடிதார் உடுத்தினவ நீ என்னடி சொன்ன என்கிட்ட? ஆமாக்கா, அந்த குடுகுடுப்பக்காரன் எங்க வீட்லயே வந்து எங்களை ஏமாத்திட்டு போயிட்டா, நகையெல்லாம் திருட பார்த்தா, அப்படி இப்படி இல்லாட்டி சொன்ன. அந்த குடுகுடுப்பக்காரன் வேஷம் போட்டு வந்ததே நீ தானடி.
ஐயோ மேனுச்செல்லாம், நாம வேஷம் போட்டுட்டு போனதெல்லாம் அந்த அக்காவுக்கு தெரிஞ்சு போச்சு போலுக்க. மரகதக்கா வீடு தேடி விஜயக்கா வந்திருக்காவோ, ரெண்டு பேரும் பிரச்சனை எல்லாம் தீர்ந்து ஒண்ணு சேர போறாவோ, நம்மள பாராட்டுவோம்னு சொன்னேன். இப்ப நம்மள அவங்க பார்க்க பார்வையிலேயே நார் நாரா கிழிச்சு தொங்க விட்டுறாங்க போலுக்க. அக்கா, என்ன தனியா விட்டுட்டு போயிடாதே அக்கா. இங்க பாருங்கக்கா, சும்மா எங்க மேல பழிய போடுற வேலையெல்லாம் வச்சுக்கிடாதீங்க. உங்க கண்ணாடியில ஏதாவது மிஸ்டேக்கா இருக்கும், அதனால யாரோ ரெண்டு பேர் வந்திருப்பாவோ, அத நான் கேட்டு எங்க கிட்ட வந்து பொய் சொல்லிட்டு இருக்கியே.
ஏடி, உன் வாயை உடைச்சி உன் பல்ல கலத்தி உன் கையிலே தந்துருவோம் பாத்துக்க. இங்க பாத்தியாட்டி போட்டா, இந்த போட்டால இருக்கிறது நீங்க ரெண்டு பேரும் தானே?
ஆஹா, நாம தான் மேனுச்செல்லாம், நம்ம ரெண்டு பேரும் தான் இந்த போட்டோல இருக்கோம். அக்கா, நான் அந்த போட்டோல அழகா சிரிச்சுக்கிட்டே இருக்கேனா? ஆமா ஆமா, நல்லா சிரிச்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
இந்த போட்டாவை தந்தது யாரு தெரியுமாட்டி?
யாரு?
நீங்க குடுகுடுப்பக்காரன் வேஷம் போடுறதுக்கு ட்ரெஸ்ஸும் மீசையும் வாங்கினேல்ல வாடகைக்கு, அந்த கடைக்காரன் தந்த போட்டோ தான் இது.
அடி பாவிகளா, ரெண்டு பேரும் வேஷம் போட்டுட்டு போயிருக்கேடா. ஆமா, அவன் கடையில வச்சு ஏதோ செல்ஃபி எடுக்கணும்னு சொன்னா, அதுக்கு தானே நாங்க ரெண்டு பேரும் போஸ் கொடுத்தோம். ஏக்கா போச்சா போ, நாம வசமா மாட்டிக்கிட்டோமா?
வாடகைக்கு துணி எடுக்க தெரிஞ்சிருக்கு, வாடகைக்கு மீசையும் எடுக்க தெரிஞ்சிருக்கு, ஆனா உங்களுக்கு பைசா கொடுக்கறதுக்கு முடியல, அப்படிதானே டி?
என்னக்கா நீங்க உங்ககிட்ட 1000 ரூபாய் கொடுத்து வச்சிருந்தோம்ல, நீங்க அந்த கடைக்காரன்ட்ட கொடுக்கலையா? அதே மேனிச்செல்லம், நம்ம வாடகைக்கு எடுத்த அந்த குடுகுடுப்பக்காரன் Dress திருப்பி கொண்டு கொடுக்கணும்னு சொன்னேன். ஆனா நீ தான் ரோட்ல எங்கேயோ தூக்கி போட்டுட்டு வந்துட்டேன்னு சொன்னேல்ல. ஆஹா,
என்னடி ரெண்டு பேரும் ஆஹா ஓகோன்னு நடிச்சுக்கிட்டு இருக்கிய? உங்க ரெண்டு பேருக்கும் திட்டம் போட்டு கொடுத்து எங்க வீட்டுக்கு அனுப்புனது இந்த மரகதம் தானே?
மைனி, நான் அப்படி எதுவுமே பண்ணல.
என்கிட்ட நீ பொய் சொல்லாதடி. அன்னைக்கு என்ன ஆகாடு நடிப்பு நடிச்ச, எங்க அண்ணனையும் என்னையும் பிரிச்சு வச்சுட்டேல மைனி, அப்படி இப்படின்னு என்னெல்லாம் என்ன போட்டு ஏசுன. இன்னைக்கு என் குடும்பம் நல்லா இருக்கப்படாது, என் குடும்பத்துல பிரச்சனை வரணும்னு தானே இவ ரெண்டு பேரையும் அனுப்பி வச்சிருக்க. இங்க பாரு, இன்னைக்கு நான் சொல்றது கடைசியா இருக்கட்டும். இனிமேல் என் நடக்கி உன் வீட்டு சம்பந்தப்பட்டவங்க யாராவது வந்தியேன்னு வச்சுக்க.
ஆஹா, நாம நினைச்சது ஒண்ணு, இங்க நடக்குது ஒண்ணாலாம் இருக்கு.
ஜாக்கிரதை
மைனி, மைனி,
மைனி மைனின வாய பேத்துருவோம் பாத்துக்க.
இடி, உங்களை எங்க வீட்டு பிரச்சனையில தலையிட சொன்னது யாருடி? கீதாக்காதான் மரகதக்கா கிட்ட நல்ல பேரு வாங்கணும்னு இந்த திட்டத்தையே போட்டாவோ. அவ திட்டம் போட்டா உனக்கு எங்கடி போச்சு அறிவு? அடிக்காதம்மா, ஏம்மா அடிக்காதம்மா. மரகதம் அண்ணா நிக்காம அவளுக்கு ரெண்டு போடு. ஏக்கா, ஏக்கா அடிக்காதீ ஏக்கா, ஏக்கா அடிக்காதீ ஏக்கா. அவரவர் குடும்ப பிரச்சனையை பாக்கிறதுக்கு துப்பு இல்ல, அடுத்த வீட்டு பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கே வாராவோ இவர் ரெண்டு பேரும். ஏக்கா ஏக்கா நல்லாதான்க்கா ஐடியா போட்டா. ஐடியா கொஞ்சம் சொதப்பிட்டுக்கா, மன்னிச்சுக்கிடுங்கக்கா, மன்னிச்சுக்கிடுங்க. என்னடி மன்னிக்கணுமா? ஆமாக்கா, தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. இனி அடுத்த நேரம் பிளான் போடும்போது நல்ல பிளானா போடுவோம்க்கா. அதுவும் உங்ககிட்ட கரெக்ஷன் எல்லாம் கேட்டுட்டு பிளான் பண்ணுவோம்க்கா. அடிக்காதம்மா. உன்னையெல்லாம் எந்த லிஸ்ட்ல சேர்க்கணும்னு எனக்கு தெரியலடி. என்ன வறுத்து வார. ஐயோ, எங்க அம்மா அடிக்க அடி என்னால தாங்க முடியலையே. இதுக்கு ஒரு தீர்வு இருக்கு. என்ன டீ உரிமைக்கு கிடக்க? உங்க மகா நல்லவா. ஆஹா, மேனிச்செல்லாம் அடுத்த திட்டத்தை போட்டுட்டா போலுக்க. உங்க மகளை அடிக்காதீங்க, அவ புத்திசாலியான பிள்ளை. எடி கொழுப்பெடுத்தவள, உனக்கு வாங்குற அடியெல்லாம் பத்தலையோ? உங்க மகளை நீங்க அடிச்சேன்னா இங்க பாருடி, உன் நடிப்பெல்லாம் என்கிட்ட செல்லாது. கையில வச்சிருக்கப்பட்ட முருங்கைக்கீரைய கொண்டா, பொரியல் செஞ்சாது திங்கலாம். முருங்கைக்கீரைய கொண்டாடி. ஐயோ, எவ்வளவு நடிப்பு நடிச்சாலும் எங்க அம்மா கண்டுபிடிச்சிருதாவள. ஏற்கனவே எனக்கும் என் மைனிகாரிக்கும் பல வருஷமா பிரச்சனை. ரெண்டு பேரும் பேசாம தான் இருக்கும். ரெண்டு பேரும் என்ன, ரெண்டு குடும்பமே பேசாம தான் இருக்கும். இதுல பிளான போட்டு ரெண்டு பேரும் போயிருக்காளுவ பாரா. எரிகிற நெருப்புல எண்ணெய கோரி ஊத்திட்டுல வந்திருக்கியோ. அக்காவாது சொக்காவாது.
அடியே மேனகா.
மைனி, உங்க சுய ரூபத்தை நான் பார்த்துட்டேன்.